குடந்தை என்ற சிறிய கிராமத்தில் வசித்து வந்தான் மோகன். நேர்மையானவன். ஆனால் வேலை செய்யாமல் எளிதாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டவன். ஒருநாள் மோகன் ஒரு தோப்பின் வழியே நடந்து சென்று கொண்டிருக்கையில், ஒரு பழைய தென்னை மரத்தின் அடியில் ஒரு பெரிய புத்தகம் கிடந்தது. அதை எடுத்து திறந்தபோது உள்ளே ஒரு புது பக்கம் தானாகத் திரும்பியது. அதில் இந்த புத்தகத்தினுள் எழுதப்பட்ட எண்ணிக்கை அடுத்த நாளே பணமாக மாறும். ஆனால் ஒரு நிபந்தனை, உழைத்து சம்பாதிக்காத பணம் நின்று நிலைக்காது எனக் குறிப்பிடப்பட்டிருந்தது. மோகன் சந்தோஷத்தில் திளைத்தான். முதல் நாளே புத்தகத்தில் 10,000 ரூபாய் என்று எழுதினான். மறுநாள் அவனது வீட்டின் வாசலில் ஒரு துண்டு காகிதத்துடன் 10,000 ரூபாய் கிடந்தது. அவன் மகிழ்ச்சியுடன் அதை எடுத்துக்கொண்டான். அடுத்த நாளே 1,00,000 ரூபாய் என்று எழுதினான். மறுநாள் பணம் வந்தது. இப்படி தினமும் எண்ணிக்கையை அதிகரித்துக் கொண்டே போனான். ஒரு மாதத்திற்குள் மோகன் கோடீஸ்வரன் ஆனான். வேலை செய்யவேண்டுமென்ற அவசியமில்லை என்று கைகளை கட்டிக்கொண்டு வீட்டில் இருந்தான். ஆனால் விஷயம் வேறு திசைக்குப் போய்விட்டது. ஒரு விந்தை நிகழ்ந்தது. அவன் ஒரு நாள் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு தனக்கு விருப்பப்பட்ட பொருட்களை வாங்கினான். புதியதாக கட்டப்பட்ட ஒரு வீட்டை வாங்கி அதில் குடியேறினான். அன்று முழுவதும் அவன் எக்கச்சக்கமான மகிழ்ச்சியில் இருந்தான். இனி வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கலாம் என்று நினைத்து கொண்டே படுக்கையில் உறங்கினான். அந்த புத்தகத்தால் இனி ஒவ்வொரு நாளும் தான் விரும்பியபடி வாழலாம் என்ற கனவுகளுடன் அன்றைய இரவு கழிந்தது. மறுநாள் காலை எழுந்தவுடன் மோகன் திடுக்கிட்டான். அவன் வாங்கிய புதிய வீடு உடைந்து கிடந்தது. வாங்கிய புது ஆடைகள் அனைத்தும் கிழிந்து கிடந்தன. ஆசையாக வாங்கிய கார் மறைந்து போயிருந்தது. பதட்டத்தில் அந்த புத்தகத்தை தேடினான். அந்த புத்தகம் மட்டும் எந்த சேதமுமில்லாமல் அப்படியே இருந்தது. வேகவேகமாகச் சென்று அந்த புத்தகத்தை மறுபடியும் திறந்து பார்த்தான். அதிலே ஒரு புதிய பக்கம் திறந்தது. அதில் நீ உழைத்தால் மட்டுமே இந்த பணம் நிஜமாகும் என்று எழுதியிருந்தது. அதன் பிறகு அந்த புத்தகம் அவன் கைகளிலிருந்து தானாக மறைந்தது. மோகன் தான் செய்த தவறை புரிந்து கொண்டான். உடனே வேலை தேடினான். நாளுக்கு நாள் உழைக்க ஆரம்பித்தான். அதிர்ஷ்டம் எப்போதும் இருப்பதில்லை. ஆனால் உழைப்பின் மதிப்பு என்றும் நிலைத்திருக்கும் என்பதை உணர்ந்தான். ஒருநாள் அவன் அந்த புத்தகத்தை கண்ட இடத்திற்குச் சென்று பார்த்தான். அந்த புத்தகம் அங்கே கிடந்தது. ஆனால் அந்த புத்தகம் வெறும் வெள்ளை பக்கங்களாக மாறியிருந்தது. மோகன் சிரித்தான். இப்போது எனக்கு தேவையானது இந்தப் புத்தகமில்லை. என் இரண்டு கைகள்தான் என்று சொல்லிக்கொண்டு அவன் அங்கிருந்து சென்றான். உழைப்பில்லாமல் வந்த பணம் எப்போதும் நிஜமாக முடியாது. அது நிலைக்காது. வாழ்க்கையில் நிலைத்திருப்பது உழைப்பே என்பதுதான் இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.